கேங்கர்ஸ் திரைப்படத்தில் வடிவேலு, முனிஷ்காந்த், பகவதி பெருமாள், அருள்தாஸ், வெங்கட் ராகவன், கேத்ரின் தெரசா, வாணி போஜன், மைம் கோபி ஆகியோர் நடித்துள்ள இப்படத்தில் வடிவேலு பலவிதமான கெட்டப்பில் வந்து ரசிகர்களை வயிறு வலிக்க சிரிக்க வைத்திருக்கிறார். குஷ்பு சுந்தர் மற்றும் சுந்தர் சி நவனி சினிமெக்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்துள்ள இப்படத்திற்கு சத்யா சி இசையமைத்துள்ளார். வெங்கட் ராகவன் இந்த படத்திற்கு திரைக்கதை மற்றும் வசனம் எழுதியிருக்கிறார். அரசன் கோட்டை என்ற ஊரில் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவி ஒருவர் திடீரென காணாமல் போகிறார். இதை அந்த பள்ளி கண்டுகொள்ளாததால் அதே பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வரும் கேத்ரின் தெரசா மாணவி மாயமானது குறித்தும் பள்ளி வளாகத்தில் நடைபெறும் சட்டவிரோத செயல்கள் பற்றியும் முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு புகார் அனுப்புகிறார். அதைத் தொடர்ந்து அந்த பள்ளிக்கு புதிதாக உடற்கல்வி ஆசிரியராக பணியில் சேருகிறார் சுந்தர் சி. இவருடன் கேத்ரின் தெரசாவும் மற்றொரு உடற்கல்வி ஆசிரியரான வடிவேலுவும் சேர்ந்து இவர்களால் காணாமல் போன மாணவியை தேடி அலைகின்றனர். அந்த மாணவி கிடைத்தாரா? உடற்கல்வி ஆசிரியராக வரும் சுந்தர் சி யார்? பள்ளியை சட்டவிரோதமாக பயன்படுத்தும் அரசியல்வாதி யார் என்பதுதான் இந்த படத்தின் கதை. கடந்த ஓராண்டில் மட்டும் சுந்தர் சி இயக்கத்தில் 3 திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகியுள்ளன. அதில் முதலாவதாக ரிலீஸ் ஆன படம் அரண்மனை 4. இப்படம் கடந்த ஆண்டு மே மாதம் ரிலீஸ் ஆகி பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் 100 கோடிக்கு மேல் வசூலை வாரி குவித்தது. இதையடுத்து இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு அவர் இயக்கிய மத கஜ ராஜா திரைப்படம் ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனது. ஏற்கனவே தொடர்ந்து 2 வெற்றிகளை கொடுத்த சுந்தர் சி கேங்கர்ஸ் படம் மூலம் ஹாட்ரிக் ஹிட் கொடுப்பாரா என ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்தனர். ரசிகர்களின் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப கேங்கர்ஸ் திரைப்படம் மூலம் ஹாட்ரிக் வெற்றியை ருசித்துள்ளார் சுந்தர் சி. அப்படம் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆன முதல் நாளே ரசிகர்கள் மத்தியில் பாசிட்டிவ் விமர்சனங்களை பெற்றுள்ளது. இதனால் கோலிவுட்டில் ஒரே ஆண்டில் 3 வெற்றிகளை ருசித்த இயக்குனர் என்கிற பெருமையை பெற்றுள்ளார் சுந்தர் சி. கேங்கர்ஸ் திரைப்படம் தமிழ்நாட்டில் மட்டும் 316 தியேட்டர்களில் ரிலீஸ் ஆனது. இப்படத்திற்கு நேற்று மட்டும் 1279 காட்சிகள் திரையிடப்பட்டுள்ளன. இதன் மூலம் முதல் நாளிலேயே தமிழ்நாட்டில் 1,16,81,800 ரூபாய் வசூலித்துள்ளது கேங்கர்ஸ் திரைப்படம். அஜித்தின் குட் பேட் அக்லி திரைப்படம் திரையரங்களில் வெற்றி நடை போட்டு வந்த நிலையில் அதற்கு போட்டியாக கேங்கர்ஸ் திரைப்படம் ரிலீஸ் ஆனது. அப்படம் ரிலீஸ் ஆன முதல் நாளிலேயே தமிழ்நாட்டில் குட் பேட் அக்லி படத்தை விட அதிகம் வசூலித்து மாஸ் காட்டியுள்ளது. குட் பேட் அக்லி திரைப்படம் நேற்று மட்டும் தமிழ்நாட்டில் ரூபாய் 1 கோடி மட்டுமே வசூலித்திருந்தது. ஆனால் கேங்கர்ஸ் திரைப்படம் அதைவிட 16 லட்சம் கூடுதலாக வசூலித்து மாஸ் காட்டியிருக்கிறது. திரையரங்குகளில் வெற்றி நடை போடும் இப்படம் 2 நாள் முடிவில் ரூபாய் 4.2 கோடி வரை வசூல் வேட்டை நடத்தியுள்ளது. இன்று மற்றும் நாளை சனி ஞாயிறு விடுமுறை நாட்கள் என்பதால் வசூல் அதிகரிக்கும் என திரையரங்கு உரிமையாளர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். அரண்மனை படத்தை போல் இந்த படமும் ரூபாய் 100 கோடி வசூலை எட்டுமா என்கிற எதிர்பார்ப்பும் எகிறியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.